நான் கடந்த 40 ஆண்டுகளாக எண் கணிதத்தை ஆராய்ச்சி செய்து வருகிறேன். சூரியனின் ஆதிக்கத்தில் இருந்தால் மிக மிக சாதனை புரிகிறார் என்று பெயர். உதாரணமாக நமது முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள், நமது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவரது பெயரில் சனி தோஷம் இருந்ததால் அவரால் ஒரு சாதாரணமான கவுன்சிலரை கூட 4 என்ற எண்ணில் பெயரை கொண்ட நபர்கள் தன் வாழ்க்கையில் கண்டம், மன உளைச்சல், துர்மரணம். நடிகை ஸ்ரீதேவி அவர்களும் ராகு ஆதிக்கத்தில் பிறந்தவர்தான். அவர் எவ்வாறு இறந்தார் என்பது இன்றும் பேசுபொருளாகவே உள்ளது. நாஸ்ட்ரடாமஸ் ஜோதிஷ ஆராய்ச்சி மையத்தின் நிறுவனர் மற்றும் பயிற்சியாளர் ஆகிய நான், எனது பெயர் முருகேசன் ஜி என்பதாகும். நான் கடந்த 40 ஆண்டுகளாக எண் கணிதத்தை ஆராய்ச்சி செய்து வருகிறேன். இதில் வருபவர்களுக்கு அவர்கள் வாழ்க்கையை அதிர்ஷ்டமாக மாற்றிக்கொள்வதற்கும், எவ்வாறு தங்கள் வாழ்க்கையை வளப்படுத்திக் கொள்வது என்பதற்காகவும், தங்களுடைய துயரங்கள் துன்பங்களிலிருந்து அவர்கள் எப்படி தங்களை மீட்டுக் கொள்வது என்பதற்காகவும் நான் இந்த ஜோதிஷ மையத்தை நடத்தி வந்து கொண்டிருக்கிறேன். இதில் ஜோதிஷ மையம் நடத்துவது மட்டுமல்ல, பல பேர்களுக்கு பயிற்சியும் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதுவரை பல்லாயிரம் நபர்களுக்கு நான் பாடம் நடத்தி வந்துள்ளேன். அவர்கள் அனைவரும் இன்று பயன்பெற்று எண் கணிதத்தில் வல்லுநர்களாக ஒவ்வொரு ஊரிலும் பயிற்சி செய்து வருகிறார்கள். தற்போது எண் கணிதம் என்பது நவக்கிரகத்தின் அடிப்படையானது. இதற்கு தோற்றுவாய் என்பது இந்திய வேத ஜோதிடமே ஆகும். முதன் முதலில் இதை கண்டுபிடித்தவர் மேலை நாட்டினர் என்று சிலர் கூறலாம். ஆனால் உண்மையில் அது அல்ல. இதுவும் நமது இந்திய பாரம்பரிய வேத ஜோதிடமே ஆகும். சீரோ என்ற ஆங்கிலேயர் நமது பாரம்பரியமிக்க இந்தியாவில், அதுவும் தமிழ்நாட்டில் உள்ள தஞ்சாவூருக்கு வந்து தற்போது சரஸ்வதி நூலகம் என்று பெயரிடப்பட்டுள்ளதே, அங்கு வந்து நாடி சுவடுகளை ஆராய்ச்சி செய்து அதிலிருந்து அவர் கண்டுபிடித்துதான் இந்த எண்கணிதத்தை தோற்றுவித்தார். அதன் பின்னர் தமிழில் முதன் முதலாக பண்டிட் சேதுராமன் என்பவர்தான் இதற்கு மூலகர்த்தா என்று சொல்லலாம். கடந்த 1985 எனக்கு ஒரு நண்பர் இந்த பண்டிட் சேதுராமன் புத்தகத்தை பரிசாக அளித்தார். அதிலிருந்து நான் இந்த எண்கணித ஆராய்ச்சியை செய்து வருகிறேன். இந்த எண்கணிதத்தில் ஒரு அட்வான்ஸ் ஸ்டேஜாக ஹிப்ரு numerology என்பதை சொல்லலாம்.
இதன் எண்கள் செங்குத்தாக செல்லும். ஒருவரது பெயர் அதிர்ஷ்ட எண்ணில் இருந்தாலும் கூட அது ஹிப்ரு எண்படி அதிர்ஷ்டமாக இருந்தால்தான் அவருக்கு முழு பலனை செய்யும். இதை நான் பல ஆண்டுகளாக அனுபவித்து வருகிறேன். எனவே தங்களது பெயர் நியூமாலஜியில் மட்டும் இருந்தால் பத்தாது, ஹிப்ரு நியூமாலஜி படியும் இருக்க வேண்டும். தற்போது புதியதோர் ஆய்வாக டெஸ்லா நியூமாலஜி தத்துவம், அதாவது இது உலகம் முழுவதும் அறிந்த ஒரு விதிதான். அதாவது இந்த உலகை ஆளும் எண்கள் 3, 6 மற்றும் 9 என்று அறியப்படுகிறது. இதனுடன் நவக்கிரக நாயகனான சூரியனையும் நான் சேர்த்து கொண்டுள்ளேன். இதன்படி நான் ஆராய்ச்சி செய்தலில் ஒரு உண்மையை கண்டுபிடித்துள்ளேன். அதாவது இதற்கு நான் ஹெட் அண்ட் டெய்ல் முறை என்று பெயரிட்டுள்ளேன். அதாவது Tesla head and tail system. இதன்படி ஒருவரது பெயர் பார்த்த உடனே அது அதிர்ஷ்டமாக உள்ளதா அல்லது அதிர்ஷ்டம் இல்லாமல் உள்ளதா, ஏதேனும் இந்த பெயரில் தோஷம் உள்ளதா அல்லது அதிர்ஷ்ட குவியல் உள்ளதா என்பதை பார்த்தவுடன் கண்டுபிடித்து விடலாம். பார்த்தவுடன் கண்டுபிடித்து விடலாம் என்பது மட்டுமல்ல, ஒருவரது பெயர் சரியாக இல்லை எனும் சமயத்தில் அவரது பெயரை எவ்வாறு அதிர்ஷ்டமாக மாற்றுவது என்பதற்காக பெயரை முழுவதும் மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அவரது தந்தையின் இனிஷியலில் சிறிது மாற்றம் அல்லது அவரது ஊர், அவரது குலதெய்வம் இவைகளை தெரிந்து அவைகளை முதலில் சில சிறு மாற்றங்கள் நுணுக்கமாக செய்வதின் மூலம் அவர்களை வாழ்க்கையில் வளம் பெறச் செய்யலாம். இந்த எனது தத்துவத்தின்படி நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், ஒருவர் சூரியனின் ஆதிக்கத்தில் இருந்தால் மிக மிக சாதனை புரிகிறார், பல லட்சம் நபர்களை தன் ஆளுமையால் ஈர்க்கிறார் என்று பெயர். உதாரணமாக நமது முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் சூரியனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். அதை போல மூன்றாம் எண்ணில் பிறந்தவர்களும் உலகை ஆள்கிறார்கள். முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களையும் சொல்லலாம். முன்னாள் முதல்வர் எம்ஜி ராமச்சந்திரன், இவரது பெயர், இவரது ஆதிக்கம் 9இல் வரும். இவரும் உலகை ஆண்டவர், இன்னும் நம் உள்ளங்களை ஆண்டு கொண்டிருக்கிறார். ஆனால் உலகமே புகழ்ந்து பாராட்டக்கூடிய, இன்று வரை அவரது நடிப்புக்கு இணையாக இந்த உலகில் எவரும் இல்லாத நமது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள், அவரது பெயரில் சனி தோஷம் இருந்ததால் அவரால் ஒரு சாதாரணமான கவுன்சிலரை கூட ஜெயிக்க வைக்க இயலவில்லை என்பதே உண்மை. மேலும் உதாரணமாக சொல்லுவேனானால், ராகுவின் ஆதிக்கம் என்று சொல்லக்கூடிய 4 என்ற எண்ணில் பெயரை கொண்ட நபர்கள் தன் வாழ்க்கையில் கண்டம், மன உளைச்சல், துர்மரணம், இளவயதில் மரணம், வாழ்க்கையே வீண் என்ற நிலையிலே இருக்கிறார்கள். இதற்கு உதாரணமாக பழம்பெரும் நடிகை சாவித்திரியை சொல்லலாம். சாவித்திரி 4ஆம் எண் ஆதிக்கம் உள்ளவர். அவர் பெயரில் ராகுதோஷம் உள்ளது. அதை போல ஹெலிகாப்டர் கிராஸில் இறந்து போன சௌந்தர்யா என்ற நடிகையும் ராகு ஆதிக்கத்தில் உள்ளவர்தான். நம் நெஞ்சங்களையெல்லாம் கவர்ந்த நடிகை ஸ்ரீதேவி அவர்களும் ராகு ஆதிக்கத்தில் பிறந்தவர்தான். அவர் எவ்வாறு இறந்தார் என்பது இன்றும் பேசு பொருளாகவே உள்ளது. மேலும் சில நடிகைகளை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் அவர்கள் பேரில் ராகு ஆதிக்கம் வருமேயானால் அவர்கள் வாழ்க்கையில் உன்னத நிலையை அடைவதில்லை, பணம் இருந்தும் நல்ல வாழ்க்கை அமைவதில்லை. உதாரணமாக நடிகை சமந்தா, நடிகை சுகன்யா, ஈவன் நடிகை சினேகாவும் சொல்லலாம். எனவே ஒருவரின் பெயர் எந்த ஆதிக்கத்தில் இருந்தால் சிறப்படையும் என்று சொல்வோமானால் சூரிய ஆதிக்கமான 1, 3, 6 மற்றும் 9 இருக்கும் பொழுது மிக சிறப்பாக அமைகிறது. இதிலும் 1ஆம் எண் மிக மிக ஆக சிறப்பான எண்ணாக உள்ளது. ஆனால் 4 மற்றும் 8, அதாவது 4 என்ற ராகு மற்றும் 8 என்ற சனியின் ஆதிக்கத்தில் ஒருவரின் பெயர் இருக்குமானால் அவர் துன்பங்கள் துயரங்களை அனுபவித்து தன் வாழ்க்கையின் இலக்கை அடைய முடியாமலே போகிறது. எனவே தங்களின் பெயரை ராகு அல்லது சனியின் ஆதிக்கத்தில் இருக்குமானால் அதை அதிர்ஷ்டகரமாக சூரியன், குரு, சுக்கிரன் மற்றும் செவ்வாயின் ஆதிக்கத்தில் பெயரை ஒரு சிறிய மாற்றம் செய்து தொடக்க எழுத்தில், அதாவது இனிஷியல் என்று சொல்லுவோமே, அதில் சில மாற்றங்களை செய்து நம் வாழ்க்கையை சீரமைக்கலாம். ஹிப்ரு எண்கணித சாஸ்திரப்படி அதிர்ஷ்டமான முறையில் பெயரை அமைத்தால் மட்டும் அதிர்ஷ்டம் கிட்டுவிடுமா என்று உங்களில் பல பேருக்கு சந்தேகம் ஏற்படுவது உண்டு. ஒரு குழந்தைக்கு அதிர்ஷ்டம் என்பது அது தான் செய்த முன்வினை பிறப்பால் தனது முற்பிறவியில் அது செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப இந்த பிறவியில் அந்த பாவ புண்ணியங்களை அனுபவிப்பதற்காகவே பிறப்பெடுத்திருக்கின்றன எனும் பொழுது ஒருவர் ஒரு யோகத்தை பெயரால் மட்டும் அடைந்து விடுவார் என்பது எவ்வாறு சாத்தியம் என்று உங்களுக்கு சந்தேகம் எழலாம். ஹிப்ரு எண்கணித ஜோதிட முறைப்படி தற்போது எவ்வாறு பெயரை அமைத்துக் கொள்வது என்ற விவரத்தை தற்போது பார்க்க போகிறோம். அதாவது இந்த அமைப்பில் பிறந்த குழந்தைகளுக்கு தொடக்கத்திலிருந்தே நாம் இந்த பெயரை வைத்து விட்டால் மிக மிக அதிர்ஷ்டமாக செயல்படும்.
ஆனால் நமக்கு அப்பொழுது தெரியவில்லை, தற்போதுதான் தெரிய வருகிறது. நமது பெயரை எவ்வாறு அதிர்ஷ்டமாக மாற்றிக்கொள்வது, அதிர்ஷ்டமாக மாற்றினால் நம் வாழ்க்கை வளமாக சீராக மாறுமா என்றால், ஒரு உதாரணமாக உங்களுக்கு எளிமையான முறையில் புரிய வேண்டும் என்றால், நம் தோட்டத்தில் நம் மாட்டை கட்டி வைக்கிறோம், ஒரு மரத்தில் கட்டி வைக்கிறோம். அந்த மரத்தின் கயிறு ஒரு 25 அடி உள்ளது என்று வைத்துக் கொள்ளுவோம். அந்த மாடானது மரத்தில் இருந்து 25 அடி தூரம் வரை உள்ள புற்களை மேயும் வல்லமை பெற்றது. ஆனால் அதே மாடு அந்த கயிறை அந்த மரத்தை ஒரு 10 முறை சுற்றி வந்து விட்டால் எஞ்சியுள்ளது 15 அடி மட்டுமே. அந்த மாட்டால் 15 அடி தூரம் உள்ள புல்லை மட்டுமே மேய முடியும். நமது எண்கணித முறைப்படி பெயரை அமைப்பது என்னவென்றால், அந்த மாடு தனக்குரிய 25 அடி நீள அளவில் எவ்வாறு புல்லை மேய்வது என்பதற்காக அந்த மரத்தில் சுற்றியுள்ள கயிறை விடுவித்து விடுவதுதான் இந்த ஹிப்ரு numerology படி தத்துவமாகும். அதாவது ஒருவர் தான் பிறந்த அதிர்ஷ்டப்படி என்ன பலனை அடைய வேண்டுமோ அந்த பலனை அடைவதற்கான வழிகாட்டும் முயற்சியே இதுவாகும். இந்த முறைப்படி பார்த்தோம் என்றால், ஒரே நேரத்தில் ஒரே தெருவில் பக்கத்து பக்கத்து வீடுகளில் பிறந்த குழந்தைக்கு அந்த காலத்தில் பெயர் வைக்க வேண்டும் என்றால் ஜோதிடரை நாடுவார்கள். ஜோதிடர்கள் நாம நட்சத்திர எழுத்துப்படி ஒருவருக்கு பெயர் ஆர் என்ற எழுத்தில் ஆரம்பிக்க வேண்டும் என்று கூறியிருப்பார். அவர்கள் இருவரும் அந்த குழந்தைக்கு ராமசாமி என்று பெயர் வைத்துள்ளார்கள் என்று வைத்துக் கொள்ளுவோம். ஆனால் இருவரில் ஒருவர் மாவட்ட கலெக்டராக இருப்பார், இன்னொருவர் அதே கலெக்டர் அலுவலகத்தில் பியூனாக இருப்பார். இதன் மாறுபாடு என்ன என்றால், இருவரின் பெயரும் ராமசாமி தான், ஆனால் இருவரின் தந்தையின் பெயரும் ஒன்றாக இருக்காது. ஒருவரின் தந்தை பெயர் ஐயாசாமி என்று இருந்தால் அவர் ஏ ராமசாமி, ஏஆர் என்றால் ஏர், வாயு தத்துவம். அவர் வாழ்க்கையில் உயர உயர சென்று மாவட்ட கலெக்டராக இருக்கிறார். இன்னொருவர் வி ராமசாமி என்றால் விஆர் என்றால் வார், வார் என்றால் உங்களுக்கு தெரியும் சண்டை. இந்த உலகம் முழுவதும் அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது, சண்டை சச்சரவு, வாழ்நாள் முழுவதும் போராட்டம் தான். எனவே ஏ ராமசாமி வாழ்க்கையில் ஜெயிக்கிறார், வி ராமசாமி வாழ்க்கையில் தோற்கிறார். எனவே தங்களது பெயரை ஹிப்ரு எண் கணிதப்படி பொருத்தமான எழுத்துக்களை முதலில் சேர்த்து கொள்ளுவதன் மூலம் அதிர்ஷ்டகரமாக மாற்றி அமைத்துக் கொள்ளலாம். இதில் அதிர்ஷ்டகரமான எண் என்று நான் சொல்லுவது 1, 3, 6, 9 ஆகிய எண்கள், 2, 7 நியூட்ரலான எண்கள். ஆனால் 4, 8 தவிர்க்கப்படக்கூடிய எண்கள். 4 என்பது சர்ப்ப தோஷம் என்று சொல்லக்கூடிய ராகு தோஷத்தை கொன்ற எண்ணாகும். இந்த எண்ணில் பெயர் உள்ளவர்கள் எவ்வளவுதான் கோடிகளை குவித்தாலும் அதை அனுபவிக்கும் பாக்கியம் இல்லாமல் உள்ளார்கள் என்பதே உண்மை. மேலும் சனி ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் மிக மிக துயரத்தோடு, பற்றாக்குறையோடு, வறுமையோடு, நோயோடு, மன உளைச்சலோடு வாழ்க்கையை நடந்து கொள்கிறார்கள். எனவே தங்களது குழந்தைகளுக்கு புதிய முறையில் பெயர் அமைப்பது என்றால் சூரியன், சுக்கிரன், குரு மற்றும் செவ்வாய் ஆதிக்கத்தில் பெயரை அமைத்து சனி மற்றும் ராகு ஆதிக்கத்தில் உள்ள பெயரை தவிர்த்திட்டால் மிக சிறப்பான பலனை தரும். இதை தாங்களே தங்கள் குடும்ப உறுப்பினரின் உள்ள பெயர்களை சோதித்து அறிந்து கொள்ளலாம். தங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கிறது, குழந்தைக்கு அதிர்ஷ்ட எண்ணில் பெயர் வைக்க வேண்டும். உங்களுக்கு சில கனவுகள் இருக்கும். நமது குழந்தை ஒரு மருத்துவராக, ஒரு பொறியாளராக, ஒரு சிறப்பு மிக்க வழக்கறிஞராக, நீதிபதியாக, மாவட்ட கலெக்டராக ஆக வேண்டும் என்று விரும்புவீர்கள். இதற்கு தங்கள் குழந்தையின் பிறந்த இடம், பிறந்த நேரம், பிறந்த தேதி இவைகளை நீங்கள் எங்களிடம் வழங்கும் பொழுது நாங்கள் உங்கள் குழந்தை இவற்றில் எந்த துறையில் சிறப்பாக செயல்படும் என்று அறிந்து அதற்கு ஏற்ற வரையில் பெயரை அமைக்கும் பொழுது அவர்கள் தங்களது படிப்பில் தங்கு தடையின்றி மேல் நோக்கி வாழ்க்கையில் செல்கிறார்கள் என்பதே உண்மை. இதற்கான பயிற்சி வகுப்புகள் 3 வகைகளாக, அதாவது அடிப்படை வகுப்புகள் 3 நாட்கள், உயர்நிலை வகுப்புகள் 3 நாட்கள், அதிசூட்சும நிலை என்று 6 நாட்கள், மொத்தம் 15 நாட்களில் நீங்கள் எங்கள் நிறுவனத்தில் எண்கணித பயிற்சி பெற்றுவிட்டால் நீங்களும் ஒரு சிறப்பான எண்கணித நிபுணர் தான். எங்களது நிறுவனமானது மதுரை மாநகரில் அருள்தாஸ்புரம் பகுதியில் தாமரை மோட்டார் என்ற நிறுவனத்தில் செயல்பட்டு வருகிறது.